வணக்கம். Aanmiga Puthaiyal channel உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி வழிபாடு நிறைவடைந்த பிறகு எப்போது எந்த நேரத்தில் விநாயகர் சிலையை எடுத்து சென்று எந்த முறையில் விசர்ஜனம் எனப்படும் கரைக்கும் சடங்குகளை மேற்கொள்ள வேண்டும் மற்றும் ஓடும் நீரில் விநாயகர் சிலையை ஏன் கரைக்க வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் காணலாம். அனைத்து தெய்வங்களுக்கும் விழா எடுத்து வழிபட்டாலும் வேறு எந்த தெய்வத்திற்கும் இல்லாத சிறப்பாக விநாயகருக்கு மட்டும் அவரின் அவதார தினம் தனித்துவமான முறையில் கொண்டாடப்படுகின்றது. வீட்டில் எத்தனை விநாயகர் படம் சிலைகள் வைத்து வழிபட்டாலும் விநாயகர் சதுர்த்திக்கு மட்டும் ஒவ்வொரு ஆண்டும் புதிதாக விநாயகர் சிலை வாங்கி வீட்டில் வைத்து பூஜை செய்து வழிபட்ட பிறகு அந்த விநாயகர் சிலையை ஓடும் தண்ணீரில் கரைக்கும் முறையை நம்முடைய முன்னோர்கள் வகுத்து வைத்துள்ளனர். அந்த வகையில் விநாயகர் வழிபடுவதற்கு ஏற்ற திதியாக சதுர்த்தி திதி கருதப்படுகின்றது. ஒவ்வொரு மாதமும் வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறையில் வரும் சதுர்த்தி அன்று விநாயகரை வழிபட்டாலும் அனைவராலும் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுவது மகா சதுர்த்தி எனப்படும் விநாயகர் சதுர்த்தி தான். ஆவணி மாத வளர்ப்பிறையில் வரும் சதுர்த்தியை விநாயகர் சதுர்த்தியாக நாம் கொண்டாடுகின்றோம். இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை அன்று கொண்டாடப்பட்டது. விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டில் களிமண்ணால் செய்யப்பட்ட புதிய விநாயகர் சிலைகளை நம் வீட்டிற்குள் வாங்கி வருவது துவங்கி மீண்டும் அந்த சிலைகளை எடுத்து சென்று கரைப்பது வரை அனைத்துமே மிகவும் முக்கியமானதாகும். முதலில் நாம் விநாயகர் சிலையை எப்போது கரைக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். பொதுவாக விநாயகர் சிலையை மூன்று அல்லது ஐந்து நாட்கள் வைத்து நாம் வழிபட வேண்டும். கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி விநாயகர் சிலை வாங்கி இருந்தால் மூன்றாம் நாளாக ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி வியாழன் கிழமை அன்று விநாயகரை எடுத்து சென்று நாம் கரைக்கலாம். ஆனால் விநாயகர் சதுர்த்தி அன்று, அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சிலை வாங்கி இருந்தால் மூன்றாவது நாளான ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று நாம் விநாயகர் சிலையை கரைக்க முடியாது. அன்று வெள்ளிக்கிழமை என்பதால் விநாயகரை எடுத்து சென்று கரைக்க கூடாது. அதனால் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று நாம் விநாயகர் சிலையை எடுத்து சென்று கரைக்கலாம். விநாயகர் சிலையை கரைக்க எடுத்து செல்லும் போது ராகுகாலம் யமகண்டம் இல்லாத நேரமாக பார்த்து எடுத்து செல்ல வேண்டும். அடுத்து நாம் விநாயகர் சிலை கரைக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். வீட்டில் விநாயகர் சிலையை எத்தனை நாட்கள் வைத்திருந்தாலும் தினமும் விநாயகருக்கு வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், முடிந்தால் ஏதாவது ஒரு சுண்டல் அல்லது இனிப்பு நிவேதனம் படைத்து நாம் வழிபட வேண்டும். நம் வீட்டிற்கு அருகில் பொது இடத்தில் விநாயகர் சிலை அமைத்துள்ளார்கள் என்றால் அந்த சிலைகளுடன் நம்முடைய வீட்டில் இருக்கும் சிலையையும் கொண்டு போய் கரைப்பதற்காக வைத்து விடலாம். அப்படி எதுவும் இல்லை என்பவர்கள் நீங்கள் வீட்டிற்கு அருகில் உள்ள நீர்நிலைக்கு எடுத்து சென்று கரைக்கலாம். அப்படி நீர்நிலைகள் எதுவும் அருகில் இல்லாதவர்கள் வீட்டில் ஒரு வாளியில் தண்ணீர் வைத்து அதற்குள் விநாயகர் சிலையை வைத்து கரைத்து பிறகு அந்த தண்ணீரை எடுத்து சென்று கால் படாத இடத்திலோ அல்லது பூந்தொட்டியில் நாம் ஊற்றிவிடலாம். இந்த தண்ணீரை துளசி செடி, அரச மரம் ஆகிய தெய்வீக தன்மை நிறைந்த செடி அல்லது மரங்களுக்கும் நாம் ஊற்றலாம். அடுத்து நாம் விநாயகர் சிலைகளை ஓடும் நீரில் கரைப்பதற்கான காரணத்தை பற்றி இப்போது காணலாம். விநாயகர் சிலைகளை ஓடும் தண்ணீரில் தான் நாம் கரைக்க வேண்டும் என்பது நியதி. ஆனால் அனைத்து ஊர்களிலும் ஆறுகள் இல்லாத காரணத்தால் மக்கள் அந்தந்த ஊர்களில் உள்ள நீர்நிலைகளில் கரைக்கும் பழக்கம் பிற்காலத்தில் ஏற்படுத்தப்பட்டது. புதிதாக வாங்கிய விநாயகர் சிலையை பூஜைக்கு பிறகு நீரில் கரைத்துவிட்டு அடுத்த ஆண்டு மீண்டும் புதிதாக சிலை வாங்கி வழிபடுவதுண்டு. இதற்கு பல விதமான காரணங்கள் உள்ளன. விநாயகர் சதுர்த்திக்கு பயன்படுத்தப்படும் சிலைகள் களிமண்ணால் மட்டுமே செய்யப்பட வேண்டும் என்பதற்கும் காரணம் உள்ளது. ஆடி மாதத்தில் தான் காவிரியில் வெள்ளம் கரை புரண்டு ஓடும். இதனால் ஆற்றில் உள்ள மணல் அனைத்தும் வெள்ள நீரில் அடித்து செல்லப்படும். ஆற்றில் மணல் இல்லாததால் ஆற்று நீரை உறிஞ்சி நிலத்தடிக்கு அனுப்ப முடியாமல் ஆற்று நீர் ஓடி வீணாக கடலில் கலக்கும். இதனால் மக்களுக்கு பயன்படாமல் வெயில் காலத்தில் தண்ணீர் பஞ்சம் ஏற்ப. அதனால் தான் ஆடிக்கு பிறகு வரும் ஆவணி மாதத்தில் கொண்டாடப்படும் விநாயகர் சதுர்த்தி நாளில் களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலைகளை ஓடும் தண்ணீரில் கரைக்கும் முறையை நம் முன்னோர்கள் ஏற்படுத்தி உள்ளனர். அது மட்டுமல்லாமல் களிமண்ணுக்கு தெய்வீக சக்திகளை ஈர்க்கும் தன்மை உண்டு. விநாயகரை வீட்டில் வைத்து மந்திரங்கள் சொல்லி வழிபடும் போது அந்த மந்திர சக்தி களிமண்ணால் ஈர்க்கப்பட்டு வைக்கப்படும். இந்த தெய்வீக தன்மையுடைய சிலைகளை ஆற்றில் கரைக்கும் போது அந்த தெய்வீக தன்மை ஏராளமான மக்களுக்கு கிடைத்து பலரும் நன்மை அடைகின்றனர். இந்த தெய்வீக தன்மை கொண்ட நீர் ஆவியாகி மழையாக பொழியும் போது அது சாத்வீக குணத்தை கொண்டதாக இருக்கும். இந்த மழை துளிகள் ஆனது மண்ணில் படும்போது உலகில் அன்பு, ஒற்றுமை, தெய்வீக தன்மை நிறைகின்றது. ஆகையால் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி வழிபாடு நிறைவடைந்த பிறகு மேற்கூறியவாறு நாம் விநாயகர் சிலைகளை ஓடும் நீரில் கரைத்து நம் வாழ்வில் இருக்கும் தடைகள் அனைத்தும் நீங்கி முழுமுதல் கடவுள் விநாயகரின் அருளால் வாழ்வில் மங்களம் பெருக எங்களுடைய பிரார்த்தனைகள் மற்றும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.